சற்றுமுன் தேமுதிக கட்சியிலிருந்து அதிரடியாக விலகினார் விஜயகாந்த் மச்சான் lk suthish. அதிர்ச்சியில் Premalatha. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் இருப்பதால் எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது குறித்து விரைவில் மாநாட்டில் அறிவிப்பேன் என்று சமீபத்தில் தெரிவித்திருந்தார் Premalatha. அந்த வகையில் நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய Premalatha அவர்கள், தேமுதிக வளர்ச்சிப் பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். இதன் ஒரு பகுதியாக கடலூரில் வரும் ஜனவரி 9ஆம் தேதி மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது. அப்போது எவ்வாறு கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றியும், எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவோம், யார் வேட்பாளர்கள் என்பன அனைத்தும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றார் Premalatha. மேலும் அதற்கு முன்னதாக 234 தொகுதிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படும் பணிகள் அடுத்த வாரம் தொடங்கும் என்றும், அதன் பிறகு தாமும் விஜய பிரபாகரனும் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அதேபோல் பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பது குறித்து கருத்து தெரிவித்த அவர், பொள்ளாச்சி வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை வரவேற்கிறேன். பெண்கள் மீதான கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு மது, கஞ்சா போன்றவற்றே காரணம். இளைஞர்கள் தவறான பாதையில் செல்கிறார்கள். பாலியல் குற்றங்களுக்கு கடும் தண்டனையால் மட்டுமே இது கட்டுப்படும் என்றார் Premalatha. அந்த வகையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு விருதுநகரில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பெரிதும் நம்பியவருக்கு இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனையடுத்துதான் அதிமுக உதவியுடன் சகோதரர் சுதீஷை ராஜ்யசபா எம்பி ஆக்கிவிடலாம் என திட்டம் இருந்தது. கூடவே 2026 சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுகவுடன் இணைத்து சந்திக்கவே கணக்கும் போட்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என கூறி தவிடுபொடியாக்கினார் எடப்பாடி. இதனை அடுத்துதான் திமுக ஆதரவு ரூட்டில் பயணிக்க தொடங்கினார் Premalatha. அந்த சமயத்தில்தான் தமிழக அரசின் பட்ஜெட் வெளியானது. அதற்கு தமிழக அரசின் பட்ஜெட்டை வரவேற்கிறோம். ஏனென்றால் கடந்த 2006 விஜயகாந்தின் முதல் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த பல்வேறு திட்டங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார். இதனையடுத்துதான் திமுக பக்கம் செல்ல Premalatha தயாராகி வருகிறார் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்தது. இப்படியான பரபர சூழலில்தான் Premalatha வை நேரடியாக மொபைலில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார் முதலமைச்சர் Stalin. இதேபோல் திமுக நடத்திய தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்திலும் தேமுதிக பங்கெடுத்தது. இதனால் வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என்கின்ற பேச்சுக்களும் எழுந்து வருகிறது. இதற்கிடையில்தான் பிரதமர் மோடியை புகழ்ந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டார் Premalatha. அதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் விஜயகாந்துக்கும் இடையிலிருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று, தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பார் என புகழ்ந்து பேசியிருந்தார். பதிலுக்கு மோடியும் எனது இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அற்புதமானவர், சமூக நன்மைக்காக அவர் செய்த பல பணிகளுக்காக தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூறுகிறார்கள் என தெரிவிக்க, பாஜக பக்கம் ஸ்டேரிங்கை திருப்பினார் Premalatha. இந்த நிலையில்தான் ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணிக்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் என்ன பேசினார்கள் என்பதை ரகசியமாக வைத்திருந்தார் Premalatha. ஆனால் இதை வெளிப்படையாகவே lk suthish அவர்கள் ஒரு நேர்காணலில் பேட்டியளித்துள்ளார். அதாவது தங்களுக்கு எம்பி பதவி தருவதாக அதிமுக உத்தரவாதம் கொடுத்தது. தற்போது அவர்கள் தங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்பது போல lk suthish பேட்டியளித்திருந்தார். இது அதிமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்தது மட்டுமில்லாமல் Premalatha அவர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் கூட்டணி பேச்சுவார்த்தையை ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் வெளிப்படையாக கூறியதால் அடுத்து நடக்கும் தேர்தலில் எப்படி கூட்டணி பேச முடியும் என்ற மனவருத்தத்தில் பிரேமலதாவுக்கும் எல்கே சுதீஷுக்கும் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பேரிலேயே இரண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதால் மன வருத்தத்தில் இருந்த lk suthish அவர்கள் இந்த தேமுதிக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அவர் கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து தேமுதிக கட்சி தலைவரான பிரேமலதாவையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.